ஐயோ, பொண்ணு என்னமோ சொன்னால மறந்துட்டோமே. பாதி வழி வரை வந்துட்டோம். என்ன சொன்னா?
அத்தான், செருப்பு பிஞ்சிருச்சு தான். நீ வெளியே போறதா எனக்கு கொஞ்சம் தச்சு கொடுக்குறியா? நம்ம ஊர்ல செருப்பு தைக்கிறவங்க யாருமே இல்லை. டவுன் ஏரியால தான் இருப்பாங்க. கொண்டுட்டு போத்தான், கவர்ல வெளியே வச்சிருக்கேன், மறக்காம கொண்டு போ. வேற செருப்பு வேற எனக்கு இல்லை.
ஐய, செருப்பு பிஞ்சிருச்சுன்னு சொன்னா. ஷோ, நான் ஒருத்தன் ஏதோ ஞாபகத்துல வந்துட்டோமே. பாவம், செருப்பு வேற இல்லைனால திடீர்னு வெளியே எங்கேயும் போனா செருப்பு வேண்டாம். நம்மளும் அவளுக்கு என்னத்தை தான் வாங்கி கொடுத்துருக்கோம் இம்புட்டு காலமா? ஒன்றும் வாங்கி கொடுத்தது இல்ல. சரி, ஏதாவது செருப்பு கடை இருந்தா சிம்பிளா ஒரு செருப்பு வேணா பார்ப்போம். முண்டக்கண்ணி பாவம்ல, செருப்பு பிஞ்சிருச்சுனால நம்ம பாட்டு வந்துட்டோமே. நைட்டு ஏன் அவங்க எடுத்துட்டு போலன்ட்டு ஆடு ஆடுன்ட்டு ஆடுவாள. சரி, செருப்பு வாங்கிட்டு போய் சந்தோஷப்படுத்துவோம். என் ஆசை முண்டக்கண்ணி, என் செல்ல பொன்னி. ஒரே ஷூவா இருக்குது. செருப்புலாம் ரொம்ப விலை இருக்குமோ? நம்மள்ட்ட வர ஐநூறுரூவா தான் இருக்கு. ஐநூறுரூவாக்குள்ள செருப்பு எடுக்க முடியுமா? பெரிய கடையா இருக்கு போல. எதுவும் சின்ன கடைக்கு போயிருந்தா சிம்பிளா எதுவும் எடுத்திருக்கலாம். தெரியாம இந்த கடைக்கு வந்துட்டோமோ?
அட, இம்புட்டு ஷூவு! ஷூ கடையில வேலைக்கு சேர்ந்ததை விட நல்லதுதான். ஓனர் இல்லாத நேரத்துல ஒவ்வொரு செருப்பா போட்டு அப்படி போஸ் கொடுக்கலாமே போட்டோல. எப்பா, மஞ்சள் கலர்ல ஷூ இருக்குதே.
சரி, ஐநூறுரூவாய்க்குள்ள செருப்பு இருக்கான்ட்டு கேட்போம். இல்லாட்டி வேற எதுவும் கடையில பார்த்துக்கிடுவோம். என்ன செய்ய, நம்மகிட்ட இருக்கிற துட்டுக்கு தானே வாங்க முடியும்.
அட, ஏ சரவணி, என்னண்ணே எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? எப்படியோ பொண்ணிய கல்யாணம் பண்ணிட்ட. என்னண்ணே திருட்டு முழிக்கிற? என்ன செய்தியோ? நான் தானே கலை.
அட அடே, நீயாடா? நீ எப்படா எங்க வேலைக்கு சேர்ந்த? ஆளே மாறி போன. உன் தொப்பியும் துணியும் வித்தியாசமா இருக்கடா நீ. என்னமோ இப்ப மாதிரி நல்ல புத்தி வந்துச்சே, வேலை பார்த்து சாப்பிடணும் உழைக்கணும்ட்டு. பரவாயில்லடா, நான் வேற யாரோன்ட்டுல நினைச்சேன்.
நானே தானே, நானே தான். வேலைக்கு சேர்ந்து ஒரு வாரம் தான் ஆகுது. அடிக்கடி நம்ம ஊருக்காரங்களா வராங்களா, அஹ் வேலையை குறைச்சு கொடு வேலையை குறைச்சு கொடுன்னு கேட்காங்க. ஒன்றும் சொல்ல முடியல. என்னமோ நானா ஓனரு, ஓனர்கிட்ட போய் சொன்னேன்னு செருப்பு கழட்டி அடிச்சு போடுவேன்ட்டு சொல்வாரு. அ- அதான் ஒரு வித்தியாசமா இருப்போம், யாருக்கும் அடையாளம் தெரியக்கூடாதுல்லன்ட்டு. பரவாயில்லனே, உனக்கே கூட என்னைய அடையாளம் தெரியல. என்ன செருப்பு பார்க்க வந்தியோ? யாருக்கு? உனக்கா? இந்தா, நேத்தனே இந்த கலர் கலர் சொல்ல இறங்குச்சு. ஒரு ஷூ எடுத்து போனேன். இப்ப ஷூ தான் ட்ரெண்டு. உன் ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச ஒரு அஞ்சு செட்டு எடுத்து வச்சுச்சேன்னு வையேன், ஒவ்வொரு பேண்ட் சட்டைக்கு ஒவ்வொரு ஷூ மாட்டிக்கலாம். எடுத்துக்கிட்டுமானே?
அடே எனக்கு இல்லடா, பொன்னிக்கு பார்க்க வந்தேன். செருப்பு பிஞ்சிருச்சுன்னாலா சரி ஒரு புது செருப்பா எடுத்து கொடுப்போன்ட்டு. பொன்னிக்கு எத்தனை நம்பர்ன்ட்டு தெரியல. அவ வயசுக்கு பிள்ளைய போடுற செருப்பு இருந்தா எடுத்துட்டு வாடா, நல்ல செருப்பா எடுத்துட்டு வா, முக்கியமா ஐநூறு ரூபாய்க்கு உள்ள எடுத்துட்டு வாடா, என்கிட்ட அப்படிதான் இருக்கு. அட பரவாயில்ல, இந்த கலைக்கு கூட நல்ல புத்தி வந்துருச்சு. உழைச்சு சாப்பிடணும்னு நினைச்சிருக்கான். இந்த மாதிரி முன்னேறினா சரிதான்.
ஏனே இந்த செருப்பு எப்படி சூப்பரா இருக்குனே. நீ சொன்னல அதே ஐநூறுரூவா, ஐநூறுரூவா கூட கிடையாது, நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இது அஞ்சு பீஸ் இருந்துச்சு, எல்லாம் போயிட்டு இது ஒண்ணுதான் இருக்கு. இப்ப இதான் ட்ரெண்டிங்கு, லேடிஸ் பூரா இதைத்தான் வாங்குறாங்க. இது பொன்னி காலை கூட சரியா இருக்கும் பாருங்களேன்.
அட நல்லா தான் இருக்குது. வேற எதுவும் கலர் இல்லையாடா? இது சடான்ட்டு அழுக்குப்பட்டா தெரியுமே. வேற கருப்பு கோல்டு கலர் அந்த மாதிரி இருக்குதா?
ஏன்னா அதான் சொன்னோம்ல, எல்லா பீஸும் போயிருச்சு, இந்த ஒரு பீஸா இருக்குன்ட்டு. கூட ஐம்பது ரூபாயும் குறைச்சு தருவாரு. ஏன்னா எல்லா பீஸும் போயிருச்சுல, ஒரு பீஸ் தானே. இது எதுனே நல்லா இருக்கும், ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் போட்டா சூப்பரா இருக்கும்.
சரிடா, அப்ப இந்த செருப்பே கொடு. இது அவளுக்கு சரியா இருக்கும்ல?
பொண்ணுக்கு இது சரியா இருக்குமே. அப்படி சரியா இல்லாட்டா மத்திய நேரம் சாப்பாட்டையும் கொண்டு வா, நான் தானே இருக்கேன், மாத்தி கொடுக்குறேன். என்ன பொண்ணிய கேட்டேன்னு சொல்லுவேன். பொண்ணிய பார்த்து ரொம்ப நாள் ஆகுதே. என்ன கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் குடும்ப ஸ்திரியா இருக்காளோ, வெளியே எங்கிட்டும் போ பார்க்கவே முடியல.
சரிடா சொல்றேன். என்ன பொன்னி கலை என்கிட்ட தான் நிக்க, நல்ல செருப்பா என்ன போய் பார்த்து எடுத்துக்கன்ட்டு. செருப்பு மட்டும் சரியா இல்ல, நாளை மத்தியானம் கொண்டு தருவேன், மாத்திரணும். என்ன?
பயமா இருக்கு. இந்த பூ மாதிரி என்னைக்கு மாட்ட போறாளோ, நம்ம இழுத்து விட போறாளோ ஒன்றும் தெரியல. வீட்டில் ஆம்பளை அழகு இன்னும் யாரும் தெரியல, கண்டுபிடிக்கல. நமக்கு தெரியும், அத்தை கூட இன்னும் தெரியாது. அக்கா வேற கேட்டுட்டாங்களே ஃபோன் வச்சு பேசிட்டு இருக்கான்ட்டு. எனக்கு அது மாட்டினா அக்கா ஆமா இது பொண்ணியோட போனதே அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க, என்னை சட்னி ஆக்கிடுவார் இவரு. இந்த பூ மாதிரி ஏன் தான் இப்படி இருக்காளோ தெரியல. இதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்ட்டு அவளுக்கே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே ஃபோன் வாங்கி பேசுறா வைக்கிறா, ஏன் இப்போ அங்கே போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்றா. பயமா இருக்கு எனக்கு தான், திக்கு திக்குன்னு இருக்குது. என்னைக்கு மாட்ட போறாளோ, என்னையும் மாட்டி விட போறாளோ. பேசாட்டு நம்ம போய் டாக்டர்கிட்ட சொன்ன என்ன, இதெல்லாம் நடக்காது, அவ ஏதோ சிறுபிள்ளைத்தனமா பேசுறா, அவள்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொன்னா எப்படி? ச்சே, நம்ம போய் சொன்னா நல்லாவா இருக்கும்? இப்பதான் பாவம் மாமாலாம் வந்திருக்காரு, குடும்பம் சந்தோஷமா இருக்குது, ஏதோ ஓரளவு முன்னேறிட்டு இருக்குது. இந்த பிரச்சனைலாம் தெரிஞ்சா மாமா தாங்குவாரா? என்ன நடக்க போதோ?
ஓய் என்னடி அங்கிட்டே பாத்துட்டு இருக்க? அங்கிட்ட யாராவது நிக்காங்களா? பொன்னி
என்னங்க சொல்லுங்க. உங்கள்ட்ட காலை செருப்பு தைச்சிட்டு வாங்கன்ட்டு பைய எடுத்து கொடுத்தனா வாசல்ல வச்சனா கொண்டுட்டே போகல நீங்க. போங்க நீங்க. இந்த செருப்பு போடாம வெளியே நானும் அக்காவும் வாக்கிங் போய் காலில் கல்லு குத்திருச்சு தெரியுமா? ரத்தம்னா கொஞ்சம் இல்லை, அதான் கால் வலிக்கின்ட்டு உக்காந்துருக்கேன். போங்க நீங்க. எந்த பக்கத்து இடத்துல எங்கேயாவது ஆள் இருந்தானா நான் கொண்டு போய் தச்சிருக்க மாட்டேன். வெளியூர் போறீங்கள தச்சிட்டு வருவீங்களேன்னு பார்த்தா ரொம்ப தான்.
கோவப்படையில கூட அழகா இருக்கியே. புடவை உனக்கு சூப்பரா இருக்கு பொன்னி.
அப்படியே சமாளிச்சிருவீங்களே. உங்க சமாளிப்பெல்லாம் எனக்கு தெரியாது. ஒண்ணு கேட்டா அதுக்கு இன்னொரு பதில சொல்லி வாய் அடைச்சி விட்டுறது. போங்க தான். இன்னைக்கு பழைய புடவை கட்டியிருக்கேன், இது நல்லா இருக்காக்கும். ஆஹ் முந்தானத்து டிராவல்ஸ் ஓப்பன் பண்ணும்போது கட்டிக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு தெரிஞ்சேன். ஒரு வார்த்தை இந்த புடவை நல்லா இருக்கு அழகா இருக்குன்னு உங்க வாயில வந்திருக்கும். வராத, அது எப்படி வரும்?
அடியே, திடீர்னு அழகா இருந்தா நம்ம அழகா இருக்குன்ட்டு சொல்லலாம். நீ தான் எப்பவுமே அழகா தானடி இருக்க. சாரிலையும் அழகா இருக்க, சுடிதார்லயும் அழகா இருக்க, பாவாடை தாவணிலயும் அழகா இருக்க. சும்மா உன்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்க முடியுமா அழகா இருக்க அழகா இருக்குன்ட்டு? ஏன் பொண்டாட்டி அழகுன்ட்டு எனக்கு தெரியும். அதை சும்மா சொல்லிட்டு இருக்கணுமா என்ன? சரி சரி, பேசிக்கிட்டு இருந்தா நீ லொட லொடன்ட்டு பேசிக்கிட்டே இருப்ப. உனக்காக ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னன்ட்டு சொல்லு பாப்போம்.
எனக்காகவா? என்ன புடவை? புடவை வாங்கிட்டு வந்தியா தான்? இல்லையே, புடவை இப்பதானே எடுத்திருக்கு. அப்ப பூ தானே? சொல்லுதான், என்ன வாங்கிட்டு வந்திருக்க? ஹை, செருப்பு புதுசா இருக்குது, நல்லா இருக்குது தான்.
புது செருப்பு புதுசா தானடி இருக்கும். நான் என்னமோ கோயில்ல இருந்து திருடிட்டு வந்த மாதிரி பாக்குதே. புது செருப்புடி, இப்பதான் வாங்கிட்டு வரேன். செருப்பு இல்லையா, அதான் அப்படியே போனேன். உன் ஞாபகம் வந்து சரி செருப்பு வாங்குவோமேன்னு வாங்கினேன். உன் காலுக்கு சரியா இருக்குதா பாரு, புடிச்சிருக்கா முதல்ல?
ம் நல்லா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு தான். என் சைஸ் கரெக்டா தான் எடுத்திருக்கீங்க, நல்லா இருக்குதான். ஆமா, காசு செருப்பு எப்படி பார்த்தாலும் ஆயிரம் ரூபாய் கிட்ட வருமே, காசுக்கு என்ன பண்ணீங்க?
ஆமா, ஆயிரம் ரூபாய் காசு கூட நான் இல்லாம இருக்கேன். அதெல்லாம் இருக்கத்தான் செஞ்சு. உனக்கு பிடிச்சிருக்கா அதை மட்டும் பாரு. எவ்வளவு என்ன எம்புட்டு காசு, காசுக்கு என்ன பண்ணீங்க இதெல்லாம் கேட்காத. செருப்பு பிடிச்சிருக்கான்னு மட்டும் பாரு. நான் என்னமோ உனக்கு டெய்லியும் வாரந்தோறுமோ மாசமோ எல்லாம் வாங்கி கொடுத்துட்டா இருக்கேன். பாவம், உனக்கு நான் எதுவுமே வாங்கி தந்தது இல்ல.
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு தான். அத்தான், ஏன் தான் மாமா கூட பேசாட்டு டிராவல்ஸ் போக வேண்டியதானே? ஏசி ரூம்ல இருந்தோமா, கணக்கு எழுதுனமா, வந்தமான்னு இருக்கலாம்ல. இது மாறி மாமா ஒரு நாள் அங்க போனா நீங்க ஒரு நாள் போங்க, அப்படி மாறி மாறி எல்லா தொழிலும் படிச்ச மாதிரி இருக்கலாம் தான். இந்த வேணா வெயில கிடந்து கஷ்டப்படுறது, கொஞ்ச நாளைக்கு இப்படி போலாம்ல.
அட நீ வேற போடி எங்கிட்டு. அப்பா ஒன்னும் கூப்பிட்டுட்டே இருக்காங்க. நான் நீங்க போங்க போங்க போங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். அங்க போறது இல்லடி, கம்ப்யூட்டர் மாட்ட போறாங்களா, ஒரே இங்கிலீஷா இருக்கும். உனக்கே தெரியும் நான் இங்கிலீஷ்க்காக தான் என் படிப்பே விட்டேன்ட்டு. மறுபடியும் இங்கிலீஷை படி எழுது, இதுக்கு அர்த்தத்தை சொல்லுன்னா எனக்கு எங்கிட்ட தெரியும். எனக்கு இங்கிலீஷ்னாலே எதிரி. அதான் எனக்கு தெரிஞ்ச வேலையை நான் பாத்துக்கிட்டேன். அதை அண்ணனும் அப்பாவுமே பாத்துக்கிட்டு.
அத்தான் என்னத்தான் நீ சின்ன பிள்ளையாட்டம் காரணம் சொல்லிட்டு இருக்க? இங்கிலீஷ் படிக்கிறதுலாம் ஒரு விஷயமா? உனக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் வாசிக்க தெரியும்ல, வேற என்ன? இது அந்த அளவுக்கு ஒன்றும் இது கஷ்டம் கிடையாது. டிக்கெட் போடுறது, வர்றவங்கள்ட்ட காசு ஏன் வாங்கி வைக்கிறது, அதுக்கு பில் கொடுக்கறது, இம்புட்டு தானே தான். இது தெரியாது.
அதெல்லாம் எனக்கு தெரியாதம்மா. தெரிஞ்சாலும் தெரியும்னு சொல்ல போறேனே. எனக்கு தெரியாது பொன்னி, எனக்கு அந்த வேலையில விருப்பமும் இல்லை. டிப் டாப்பா அங்கிட்டு போய் உக்காந்துக்கிட்டு எழுதிக்கிட்டு பேசிக்கிட்டு வச்சுக்கிட்டு அதுல எல்லாம் எனக்கு ஒரு மன நிறைவு இல்லை. இந்த தொழில் அப்படி இல்லை. விவசாயத்தை பொறுத்தவரை அப்பா அங்கிட்டு போனாலே ஒரு ஜாலியும் சந்தோஷமும் வந்துடும். நாலு பேரை பார்த்தோமா பேசினோமா வேலையும் பார்த்தோமா அப்படின்ட்டு இருக்கும்.
என்னத்தான் நீ? நான் உன்னை விவசாயம்னா பார்க்க வேண்டாம்னு சொல்லவே இல்லை. இந்த தொழிலையும் கத்துக்கன்னு தான் சொல்லுதேன். அதான் உனக்கு டிரைவிங்கும் தெரியும்ல, வேற என்ன? மாரியன் தான் இருக்கு, மாமா இருக்காரு, வேற என்ன? எல்லாம் கத்துக்க. இப்படியே எனக்கு அது தெரியாது இது தெரியாதுன்ட்டு இருந்தா, இந்தா டிரைவிங் தெரியாது தெரியாதுன்னு பயந்துட்டு இருந்த, இந்தா கத்துக்கல. இது மாதிரிதான் எந்த தொழிலும் ஆரம்பத்துல பயமா தான் இருக்கும். உனக்கு இல்ல, எனக்குனாலும் அப்படிதான். அதை நம்ம கத்துக்கிடணும். அதை கத்துக்க முயற்சி பண்ணவா செய்யணும். அதை விட்டுட்டு நான் போக மாட்டேன், இங்கிலீஷ் படிக்கணும் ஹிந்தி படிக்கணும்னா எப்படி? எனக்கெல்லாம் அது தெரியாது. நீயும் கூட போற வேலையே கத்துக்கிற. நான் சொல்லி தரேன் தான் இங்கிலீஷு. என்ன காமனா பேசுற வேர்ட்ஸ் தானே, நான் சொல்லி தரேன். இதெல்லாம் கஷ்டமா? ஈஸி தானே தான். நீ தான் எட்டாம் கிளாஸ்ல படிச்சிருக்கேல்ல, வேற என்ன? இங்கிலீஷ்லாம் பெரிய விஷயமே கிடையாது இந்த காலத்துல. நான் ஏன்ட்ட நீ படிக்காட்டா கூட பரவாயில்ல, ஒரு மாசம் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் போ. ஓஹோ ஆஹான்ட்டு நீ பேசாட்டா கூட பேசிக் நாலேஜ் உனக்கு கிடைக்கும்.
ஏம்மா தாயே, இந்த கிளாஸ் எடுக்கிற வேலையெல்லாம் விட்டுரு. எனக்கு பிடிக்கலன்ட்டு வையேன், நான் அதை செய்ய மாட்டேன். டிரைவிங் எனக்கு ஏற்கனவே தெரியும். நீ வேற ஆசைப்பட்டியா, சரி கத்துக்கிறது என்னைக்குனாலும் நல்லது தானே, அதனால தான் டிரைவிங் கத்துக்கிட்டேன். இதெல்லாம் நமக்கு சரிப்படாது. நாலு பேர் முன்னாடி நின்று இங்கிலீஷ் பேசி கேவலப்பட்டதை விட அதுக்கு இப்ப சாட்டு தெரியலன்ட்டு ஒரு ஓரமா இருக்கிறது என்னை பொறுத்தவரை நல்லது. அந்த விஷயத்தை விட்டுறியா?
உன்னெல்லாம் வச்சு ஷோ. சரி, நான் இனிமே தினம் உனக்கு இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்குறேன். என்ன, அதை வச்சு ஏதாவது ஒப்பேத்த முடியுமா பாரேன்.
இந்த பாரு பொன்னி, எனக்கு அதுல விருப்பம் இல்லை, என்னை விட்டுரு. தயவு செஞ்சு அதை பத்தி பேச்செடுக்காத. பிடிக்கலன்ட்டு அம்பிட்டுதான் என் வேலையை நான் பாத்துக்கிறேன். அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பாக்குறது தான் நல்லது.